நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு, பணத்தை எப்போது சேர்க்க முடியும், பணத்தை சேர்க்க எந்த பாவகம் வலுவாக இருக்க வேண்டும், எந்த பாவாதிபதியின் திசை வர வேண்டும் என்பதை நாம் இப்போது இந்த வீடியோ மூலியமாக நாம் பார்ப்போம். அதாவது நாம் எல்லாருமே இங்கே உழைப்பு வேலை செய்கிறோம், வேலை செய்து என்ன செய்கிறோம், நம்முடைய குடும்பங்களை நடத்துகிறோம். அதுபோக நம்முடைய நம்முடைய கடமை முடிந்த பிறகு சேமிப்பாக, உதாரணத்துக்கு நாம் மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதித்தோம் என்றால் குறைந்தது மாதம் பத்தாயிரமாவது நம்முடைய சேமிப்பு இருக்க வேண்டும். இங்கே சேமிப்புகள் எத்தனை எத்தனை சதவீதம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு ஐந்து சதவீதம் கூட நாம் சம்பாதித்த காலத்தை சேமிப்பது என்பது மிக கடினமாக உள்ளது. எல்லாருமே பற்றாக்குறை, கடன் வாங்குவது, அதை இங்கே செய்வது, அங்கே செய்வது. இதற்கு காரணம் என்ன? அதற்கும் நம்முடைய பொருளாதாரத்துக்கும் சேமிப்பு எல்லாமே பொறுத்தான். ஒருவர் ஒரு லட்சம் சம்பாதித்து சேமிப்பு இல்லாமல் இருக்கிறார், மேற்கொண்டு கடனிலே மாட்டிக்கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுக்கு காரணம் என்ன? நம்முடைய ஜாதகம், நம்முடைய தசாபுத்திகள் ரீதியாக நடக்கக்கூடிய இந்த சம்பவம் தான் காரணம். இப்போது நாம் இங்கே என்ன பார்க்க போறோம்னா, எந்த பாவகம் வலுத்தால் ஒருவர் சேமிப்பு வரும், எந்த பாவத்து அதிக திசை நடந்து எவ்வாறு தொடர்பு கொண்டால் ஒருவர் பணம் அதிகமாக சம்பாதித்து சேமிப்பை அடைய முடியும், அடுத்த தலைமுறைக்கு அந்த பண செல்வத்தை கொண்டு நாம் சேர்க்க முடியும் என்பதை பார்ப்போம். இது இப்ப நாம் செய்ய உதாரணமாக உள்ள ஒரு கட்டத்தை நாம் போடுவோம். உதாரணத்துக்கு நாம் கன்னியா லக்கணத்தை எடுத்துக்கொள்வோம், சரிங்களா? கல்யாண கன்னி கன்னியா லக்கணத்தை எடுத்துக்கொண்டேனால் இரண்டாம் அதிபதியாகிய இந்த சுக்கிரன், துலாத்தின் அதிபதியாகிய சுக்கிரனும் பலம் பெற வேண்டும். உதாரணத்துக்கு சுக்கிரன் இங்கே இருக்கலாம், இங்கே இருப்பது மிக சிறப்பு. அப்படி இல்லை என்றால் அவருடைய இன்னொரு வீடாகிய சுக்கிரன் இங்கே இருந்து அவர் வலுத்து, உதாரண இன்னொன்று, ஒன்று பணத்தை தருவது இரண்டாம் இடம், இன்னொன்று சேமிப்பை தரக்கூடிய இடம் என்பது பதினோராம் இடம். இந்த அதிபதிகள் தொடர்பு சிறப்பு. அதோடு ஒருவருக்கு பணத்தை தரக்கூடிய கிரகம் என்றால் குரு பகவான். அந்த பணத்தை எவ்வாறு செலவு செய்கிறோம்? செலவு செய்ய வைக்கிறவர் யார் என்றால் சுக்கிரன். பணத்தை கொடுப்பவர் யார்? குரு. செலவு செய்யப்போது சுக்கிரன். அதை நம்ம எவ்வாறு செய்யணும்? நல்ல செலவா கெடுதல் செலவா என்ன செய்கிறோம் என்பதை இந்த பாவங்கள், இந்த இரண்டு பதினொன்றாம் இடங்கள் நமக்கு தெரிய வைக்கப்படும். ஜாதக ரீதியாக நம்ம இரண்டு பதினொன்றாம் பார்க்கும் போதே நம்மளுடைய பணம் எவ்வாறு சேமிப்படைகிறது, எவ்வாறு உள்ளது என்பதை நாம் கண்டறிய முடியும். உதாரணத்திற்கு எப்போது ஒருவருக்கு பெரும் பணம் வரும் என்றால் இரண்டு இரண்டு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள் மகா தனயோகம் என்று ஒரு வீடியோ நம்ம பார்த்திருக்கோம். அதே போல இந்த ஸ்தானங்கள் தான் ஒருவருக்கு பணத்தை கொடுக்கக்கூடியது. இரண்டு ஒன்பது பதினொன்று இந்த அதிபதிகள் ஒருவரை ஒருவர் தொடர்பு கொள்வது. உதாரணத்திற்கு இந்த பதினொன்று அதிபதியாகிய சந்திரன் இங்கே இருப்பது, அல்லைனா இந்த சுக்கிரன் போய் இங்கே சந்திரனுடன் இருப்பது, இது போன்ற அமைப்பு மிக ஒரு உன்னதமான அமைப்பு. ஏன்னால் இங்கே இரண்டு ஒன்பது கூடிய தான் இங்கே சக்க இந்த லக்கணத்திற்கு சந்திரனும் சுக்கிரனும் இணைந்து என்பது மிக ஒரு அற்புதமான அமைப்பு. இரண்டு ஒன்பது பதினொன்று தொடர்பு கொள்வது. அதே போல எப்போது மிகுதியான பணம் என்றால் இரண்டு ஒன்பது இரண்டு ஒன்பது பதினொன்றாம் அதிபதிகள் திசை வரும்போது ஒருவருக்கு மிகுதியான பண வரவு கண்டிப்பாக இருக்கும். மற்றொன்று பார்த்தோம் என்றால் லக்னாதிபதியுடைய திசை, லக்னாதிபதி திசை சுபத்துவம் பெற்று வரும்போது மிக ஒரு அற்புதமான பலன் செய்யும். அடுத்து ஐந்தாம் அதிபதியுடைய திசை, இந்த திசைகள் ஒருவருக்கு பண வரவை அதிகப்படுத்தக்கூடிய, பணத்தை சேமிக்கக்கூடிய அளவிற்கு பணத்தை தரக்கூடிய இந்த அதிபதி திசை மிக உன்னதமான திசைகள். இந்த திசைகள் வர வேண்டும். அதோடு என்னதான் யோகங்கள் இருந்தாலும் கூட, என்னதான் இருந்தாலும் கண்டிப்பாக இங்கே லக்கணம் எவ்வாறு உள்ளது, லக்கணம் லக்னாதிபதியின் பலத்தை நாம் கண்டிப்பாக இங்கே பார்க்க வேண்டும். இங்கே இந்த இடத்தில் புதன் இருப்பது சிறப்பு. உதாரணத்துக்கு சொல்றேன், இங்கே புதன் இருப்பது சிறப்பு, இங்கே இருப்பது ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த இந்த அமைப்புகள் இருந்தாலும் இந்த திசைகள் வந்து ஒருவரை தொடர்பு கொள்ளும் போது ஒருவருக்கு மிகப்பெரிய ஒரு தனவரவை இந்த திசைகளில் கண்டிப்பாக வரும். ஒன்று இரண்டாம் அதிபதி, ஒன்று ஒன்பதாம் அதிபதி, இன்னொன்று பதினொன்றாம் அதிபதி, இன்னொன்று லக்னாதிபதி, இன்னொன்று ஐந்தாம் அதிபதி. உங்களுக்கு யோக திசைகள் என்னதான் யோகம் இருந்தாலும் யோக திசை வர வேண்டும். கண்டிப்பாக இந்த லக்ன யோகோடைய திசைகளில் சுபத்தன்மையோடு இருக்க வேண்டும். ஒரு சுபத்தன்மை என்றால் குரு சுக்கிர தொடர்பு, அல்லது சந்திரன் இங்கே அமாவாசை சந்திரனாக இருப்பது என்பது பலம் குறைவு, அதாவது தேய்பிறையாக இருப்பது வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது அந்த யோகத்தின் அளவு என்பது மிக உயர்ந்து செல்லும். அதுபோல நாம் அந்த அளவை நாம் அளவிட்டுக் கொள்ள வேண்டும். அதே போல இந்த யோக திசையில் நடக்கும் போதும் என்னதான் ராஜயோக பிரதி ஜாதகமாக இருந்தாலும் கூட ஏழரை சனி அஷ்டம சனி வரும்போது அந்த காலகட்டங்களில் அந்த மிகப்பெரிய யோகத்தை நடந்தால் கூட அவருக்கு ஒரு சிறிய சர்க்கரை கொடுத்தே தீரும். என்னவென்றால் ஏழரை சனி அஷ்டம சனியில் அவருடைய சுயஜாதகம் வலுவிழந்து விடும், செயல்படாமல் சென்றுவிடும். அப்போது ஒருவர் ஒரு அறிமுகம் கிடைத்து ஒரு புதிய தொழில் செய்ய போகிறேன் என்று ஒரு நஷ்டமான போக்கை ஒரு அல்லவையான பலன்களை தரக்கூடிய அமைப்பை தரும்.
இதே எப்போது நாம் இப்போ இந்த வீடியோ பார்த்தது போல பணத்தை சேமிக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த இரண்டு பதினொன்றாம் சுபத்துவம் பெற்று இந்த அதிபதிகளுடைய திசை வரும்போதுதான் நாம் மிகப்பெரிய ஒரு பணத்தை சேர்த்து செல்வந்தராக வர முடியும். இது போன்ற நம்முடைய வீடியோக்களில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். என்னுடைய கரு இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது தவறு இருந்தால் கூட, இல்லை என்ன இதை மாற்றலாம், இல்லை என்ன நான் விட்டுருக்கேன், என்ன செய்யணும்னு சொல்லி உங்கள் கருத்துக்களையும் நீங்க நம்மளுடைய வீடியோக்களை தாராளமாக செய்யலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் நம்மிடம் ஜோதிடம் பார்க்க வேண்டும் என்றால் நம்முடைய பயோல நம்மளுடைய நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தையோ அல்லது பிறந்த நேரம் தேதி அனுப்பியோ நீங்கள் நம்மிடம் ஜாதகம் பார்த்து பலன் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி.